வணக்கம், இது உங்கள் black sea. Manjummel boys மூலமா ஓரளவுக்கு நம்மளுக்கு அறிமுகமான ஒரு நபர் தான். ஆனா ஓ அவர் தானே இந்த தம்பி அப்படின்னு நம்மளுக்கு ஆக்சுவலா அறிமுகப்படுத்தின பெருமை அங்க உள்ள ஹெச் ராஜா, அங்க உள்ள ஒரு அர்ஜுன் சம்பத்து அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எங்கன்னு கேக்குறீங்களா? பாலக்காடுல ஒரு முனிசிபல் கவுன்சிலரா இருக்கிற ஒரு bjp கிருஷ்ணகுமார், மினி கிருஷ்ணகுமார் அப்படிங்கிற ஒருத்தர் தான் வந்துட்டு தம்பி மேல ஒரு பிராது கொடுத்திருக்கிறாரு. அது என்ன பிராது, ஏன் இந்த bjp க்கெல்லாம் வந்து எரியுது அப்படிங்கறத பார்க்க போறோம். அதுல முக்கியமா நாக்பூர்ல இருந்து பிஸ்கட் வாங்குற சில பேரு அவங்க இதை பத்தி பேசல, அவங்க பேசாம இருக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா அவங்களோட தம்பிங்கெல்லாம் இதை பத்தி பேசுறாங்க. ஏன் பேசுறாங்க, எதுக்கு பேசுறாங்க அப்படிங்கறது இந்த வீடியோல பாக்கலாம். இசைன்னு எடுத்துட்டா மக்களோட இசை, அதாவது நான் சொல்றது சாமானிய மக்களுடைய இசை, இதுதான் வந்து மக்களுடைய வலிய சொல்ற மாதிரி இருக்கும். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இசையை வச்சும் இசையோட கருவிகளை வச்சுமே வந்து மக்களை வெவ்வேறு படுத்தி பார்க்கலாம், உயர்வு தாழ்வு படுத்தி பார்க்கலாம், டிஸ்கிரிமினேட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஆகச்சிறந்த சிறப்புகள்லாம் இருக்கு. அந்த வாக்குல கேரளால மிகவும் பிரபலமான செண்டு மேளம் அப்படிங்கிற ஒண்ணுதான் பிரபலமா இருக்கு. அதை எல்லாத்தையும் ஓரம் கட்டும் விதமாக தம்பி வேடனுடைய இசை, பறை இசை அப்படிங்கிறது இப்போ வந்து பிரபலமாயிட்டு இருக்கு. நம்மளுக்கே இப்போ வந்து அவர் யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய பாடல்கள் வந்து மண்டையை குடஞ்சிட்டு இருக்கு ரெண்டு நாளைக்கு, அதை மறக்கவே முடியல, அவ்வளவு கேட்டுட்டே இருக்கணும் போல இருக்கு. அப்படின்னா சரி, rss காரங்களை bjp காரங்களை அது ஏன் டிஸ்டர்ப் பண்ணணும், அதை தான் நம்ம என்னன்னு யோசிச்சோம். கிரண்தாஸ் முரளி வேடன் அப்படிங்கிற அடையாள பேரோட இருக்கிறாரு. வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் அது நடத்திட்டு இருக்கிறாரு. அது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். இவர் வெறுமனே கேரள அரசியல் தான் பேசுறாரா, அங்க உள்ள தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக குரலாக இருக்கிறாரா, அங்க உள்ள அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கெல்லாம் வந்து பேசுறாரானா அப்படி மட்டும் இல்ல அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுது. ஏன் அப்படின்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி மாட்டு அரசியல் அப்படிங்கிறது வடநாட்டுக்குள்ள ரொம்ப பிரபலமானது. அதை எடப்பாடி மாதிரியான ஆட்கள் இருக்கும்போது இங்கேயுமே தமிழ்நாட்டுல கூட ட்ரை பண்ணி பார்ப்பாங்க அப்பப்போ அர்ஜுன் சம்பத் மாதிரியான ஆட்கள். ஆனா கேரளால வந்து பழிக்காத ஒரு அரசியல் அப்படின்னா அந்த மாட்டு அரசியல் அங்க பழிக்கவே பழிக்காது. அங்க எல்லாருமே வந்து பிரதான உணவாக சாப்பிடக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு மோஸ்ட்லி. அப்படிங்கிறப்போ அங்கேயே வந்து அந்த மொழியிலே வந்து அவர் அதை சம்பந்தமாவே பாடியிருக்கிறாரு. அதாவது கரிகளை வைத்து கதைகள் சொல்வார்கள், அதை சொல்லி நம்மளை தள்ளி வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான வரிகள்ல எழுதியிருக்கிறாரு. அப்படிங்கிறப்போ அவர் அங்க உள்ள மக்களுக்காக மட்டும் அவர் பாடல, பேசல. அவரோட புரிதல் அங்கிறது இந்தியா முழுவதும் இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுது. இது ஒரு காரணமா இருக்கலாம் rss காரங்க இவர் மேல கேஸ் போடுறதுக்கு. இன்னொரு முக்கிய முக்கியமான காரணம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஆன்டி ஹிந்துத்துவா மூமெண்ட்ல இருக்கிறாரு. முக்கியமா மோடியை பத்தி அவர் வந்து பாடி இருக்கிறாரு அப்படிங்கறனாலதான் அந்த கேஸே வந்து ஃபைல் பண்ணிருக்காங்க மே மாசம். அதுக்கு முன்னாடி அவர் ஏப்ரல் மந்த் வந்து ரெண்டு கேஸ் அவர் மேல ஃபைல் ஆயிருக்கு. அதுவுமே வந்து பொய் கேஸா என்னன்னு தெரியல. பட் என்ன அப்படின்னா கொக்கைன் அந்த போதைப் பொருள் வந்து கொஞ்சமா தான் வச்சிருந்திருக்காரு. அதனாலதான் வந்துட்டு நான் கொஞ்சமா வச்சிருந்தது சரி தப்புன்னு சொல்லல, அதனால வந்து சொந்த ஜாமீன்லயே வந்து வெளியில வந்துடுறாரு. இன்னொன்னு வந்து புலி பல்லு ஏதோ போட்டு அந்த செயின் ஏதோ போட்டு இருந்திருக்காரு. அது வந்து கிஃப்ட் அப்படிங்கிற மாதிரி வந்தனால அது வந்து சொந்த ஜாமீன்ல வந்துடுறாரு. அதுக்கப்புறம் இப்ப போட்ட இந்த கேஸ்னாலதான் வந்து தம்பி வந்து ரொம்பவே பிரபலமாகிறார். திடீர்னு தம்பி வந்து பாப்புலர் ஆன காரணம் வந்து இப்ப கொடுத்த கொடுக்கப்பட்ட பிராது தான். அதாவது என்ஐஏ பிராது. என்னடா என்ஐஏ பிராது கொடுக்குற அளவுக்கு தம்பி என்ன செஞ்சுட்டாரு, இல்ல என்ன காரணம் இவங்க சொல்லியிருக்காங்கன்னு தேடி பார்த்தோம்னா எல்லா காரணமே சிரிப்பு சிரிப்பா வருது. அதாவது சட்டை போடாம பாடிட்டு இருக்கிறாரு, அது வந்து கலாச்சார சீர்கேடு அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட். அதுக்கப்புறம் அவருடைய வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ்ல வந்து மோடி எதிர்த்து பாடிட்டாரு அப்படிங்கறதெல்லாம் வந்து என்ஐஏ கொடுக்குறாங்க. நேஷனல் செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட் கீழ தானே என்ஐஏ வரும். சரி, நேஷனல் செக்யூரிட்டிக்கும் மோடிக்கும் என்ன சம்பந்தம்? மோடி bjp அப்படிங்கிறது ஒரு பார்ட்டி. அந்த பார்ட்டி வந்து எலெக்ஷன்ல நின்னு வின் பண்றாங்க. வின் பண்ணனால பிஎம் ஆகுறாரு. இன்னைக்கு இவர் பிஎம் இருக்கலாம், நாளைக்கு வேற ஒருத்தவங்க பிஎம் இருக்கலாம். இப்போ அவங்க விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்களா, கடவுளா? இல்ல இல்ல, ஜஸ்ட் ஒரு பார்ட்டி அந்த எலெக்ஷன்ல நின்னு வின் பண்ணி பிஎம் ஆறாங்க அப்படிங்கறதுக்காகவே பிஎம் ஆனவங்களும் விமர்சிக்காம இருப்பாங்களா? எப்படி சீஃப் மினிஸ்டர் நீங்க விமர்சிக்கிறாங்களோ அப்படிதான் பிஎம் ஓட செயல்பாடுகள் சரியில்லை சரி இருக்கு அப்படின்னு விமர்சிப்பாங்க. அப்படிங்கிறப்போ விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் இல்ல. அப்போ இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க இந்த bjp காரங்க அப்படின்னா, bjp எதிர்த்து பேசினாலோ இல்ல மோடி எதிர்த்து பேசினாலும் இங்க ஹெச் ராஜா வந்து ஆன்டி இண்டியன் அப்படின்னு சொல்லி சொல்றாருல, அதே மாதிரியான நரேஷனை இந்த இந்தியா முழுக்குமே வந்து பரப்பிட்டு இருக்கானுங்க. இவங்க என்னமோ வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க, இவங்க ரூலிங்ல இருக்கிறனால அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க போல. அப்ப நான் கேக்குறேன், கரண்டா ரூலிங் இருக்கவங்களுக்கு தான் இந்த லாஜிக் அப்ளை ஆகுமா, இல்ல முன்னாள் ரூலிங் பார்ட்டியா இருந்த பிரைம் மினிஸ்டரா இருந்தவங்களுக்கும் இந்த இது அப்ளை ஆகுமா? ஏன்னா அவங்கள நீங்க தொடர்ந்து வந்து குறை சொல்லிட்டே இருக்கீங்க. எதை எடுத்தாலும் வந்து நேரு காலத்துல இந்திரா காந்தி செஞ்சது, நேரு செஞ்சது, ராஜீவ்காந்தி செஞ்சதுன்னு சொல்லிட்டு அவங்கள குறை சொல்லிட்டே இருக்கீங்க. இந்த பதினஞ்சு வருஷம் நீங்க ஒண்ணுமே செய்யாம அவங்களுமே ஒவ்வொரு காலகட்டத்திலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிஎம் இருந்து வந்தவங்க தான். அப்ப நீங்க அவங்கள குறை சொன்னீங்க அப்படின்னா உங்க மேலையும் நேஷனல் செக்யூரிட்டி மூலமா என்ஐஏ வரலாமா? அவங்களும் பிஎம் தானே, அப்போ தேச துரோக அதுவுமே அப்ளை ஆகும் தானே? அவங்க முன்னாள் அப்படிங்கறதுனால மட்டும் அவங்கள பத்தி பேசலாம், இப்ப இருக்கவங்க பேசக்கூடாது அப்படி கிடையாது இல்ல. சங்கிங்க இப்படிதான் யோசிப்பாங்க, இதுக்கு மேல அவங்களால யோசிக்க தெரியாது. இது மாதிரிதான் அவங்க யோசிச்சாதான் அவங்க சங்கிங்க. ஆனா seeman ஏன் பேசவே இல்லை? சீமானுக்கு எப்பயுமே நிறைய விஷயத்துக்கு கருத்து சொல்றதுக்கு ஒண்ணுமே இருக்காது. அதுல முக்கியமா அதுல bjp தலையீடுனா seeman கருத்தே சொல்ல மாட்டாரு, நாக்பூர்ல இருந்து ஸ்கிரிப்ட் வர்றதுக்கு வெயிட் பண்ணுவாரு. ஆனா தம்பிங்க அப்படியா? தம்பிங்க வந்து ஈழம், ஈழ தமிழச்சியோடைய பையன் அப்படின்னு உடனே துரு துருன்னு கிளம்பிட்டாங்க அவரை வந்து பாராட்டி தள்ளுறதுக்கு. அவரை பாராட்டுறதுல நம்மளுக்கு எந்த இதுவும் இல்லை. ஆனா நாளைக்கே உங்க அண்ணன் வந்து வேற ஸ்டாண்ட் எடுப்பாரேடா, நீங்க அப்ப என்ன பண்ணுவீங்க, எப்படி உருட்டுவீங்கன்னு தெரியல. அதுல மிக முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், இதே வந்து ரொம்ப வருட காலமா அறிவு அவர்களுமே இந்த மாதிரியான பாடல்கள் தான். நான் ரேப் சாங் மட்டும் சொல்லல, இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை வைத்து மையமா வைத்துதான் அவருமே நிறைய பாடல்கள் பாடிட்டு இருக்காரு. ஆனா அறிவு இருக்கிற ஒருத்தனும் தமிழ்நாட்டுல அவரை தூக்கி வச்சு பாடல, சரி அவரை தூக்கி வச்சு பேசல. ஏன் அப்படின்னா அறிவு என்னைக்குமே வந்து எங்க பேட்டி கொடுத்தாலுமே அவர் சொல்றது வந்து பெரியார் அம்பேத்கர் அப்படின்னு சொல்றனாலேயே இவங்களுக்கு வயிறு எரியறதுனால அப்போ வந்து ஒடுக்கப்பட்ட சமூகம்லாம் இவங்களுடைய கண்ணுகளுக்கு தெரியல. அப்போ வந்து இவர் தமிழ்நாட்டை சார்ந்தவர், தமிழ் தமிழ் பாடுறாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியல. தமிழ்நாட்டுல பிறந்து தமிழ் பாடல் மூலமா பிரபலமாயிருக்காரு அப்படின்னு தெரியல. ஆனா திடீர்னு வேடன் மேல மட்டும் அவ்வளவு பாசம் பொங்கிட்டு வருது. வேடன் என்ன பாடுறாரு? சமூக நீதி பாடலா பாடுறாரு, சாதிய ஒடுக்குமுறையை பாடலா வச்சு பாடுறாரு, பானை நல்ல பறைய நல்ல எல்லாம் பாடி இருக்கிறாரு. ஆனா இவங்க அண்ணா என்ன சொல்வாரு? முதல்ல வந்தவங்க முதலியாரு, ரோஷினி நாடார் என்ன சொல்லியிருக்காங்க? சாதி பேரை பின்னாடி போடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் மிக முக்கியமாக நேத்து ஒரு ஸ்டேட்மெண்ட், அதாவது பள்ள அப்படிங்கிறது வந்து விவசாயம் அப்படின்னு குறிக்கும், அதனால வந்து அது பெருமையா வந்து நான் பள்ளன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கலாம், நான் பள்ளன் தான் அப்படின்னு சொல்லிட்டு seeman பேசியிருக்கிறாரு. இந்த மாதிரி சாதிய அடையாளத்தை போட்டுக்கோ, அப்பதானே ஒருத்தன் வந்து உன்னை ஒடுக்க முடியும்னு என்ன சாதின்னு தெரிஞ்சு லூசுத்தனமா அந்த ரிசர்வேஷன் ஸ்கூல் சர்டிபிகேட் தான் தூக்கிட்டு வராதீங்க, உன்னை வந்து ஒருத்த ஒடுக்க முடியும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிட்டு திரியிறாரு. சீமானோட கொள்கைக்கும் வேடனோட கொள்கைக்கும் ஏணி வச்சா கூட எட்ட முடியாது அப்படிங்கிறப்போ ஏன் வேடனை வந்து தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க? ஏன் அறிவை வந்து கீழே போட்டுட்டாங்க? ஏன்னா இவரோட இந்த ஈழ தமிழச்சியோட பையன் அப்படிங்கிற அடையாளத்துல வராங்க. அப்ப நம்ம என்ன கேட்கணும் அப்படின்னா, தாய் ஈழ தமிழச்சி அவங்களுடைய தகப்பன் வந்து கேரளாவை சார்ந்தவர் அப்படிங்கிறப்போ ஈழ தமிழச்சி பையன் அப்படின்னு நீங்க லேப் டெஸ்ட் எடுத்து கொண்டு வரீங்க அப்படின்னா, அப்போ சீமானோட தம்பிங்க கிட்ட என்ன கேட்கணும் அப்படின்னா, இது மட்டும் தாய் வழி சமூகமா? ஆஹ் ஈழத்து பையன், எங்களது ஈழத்து மகன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அதே கயல்விழிக்கும் பிரபாகரனுக்கும் வரும்போது, அதாவது கயல்விழியுடைய மகன் பிரபாகரனுக்கு வரும்போது மட்டும் அது தந்தை வழி சமூகமா மாறிடுது. எப்படிரா உங்களுக்கு வேணா எப்படி வேணா உருட்டுவீங்களா? வேடனே ஒரு சிலரால கொண்டாட முடியல. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்கோர்ஸ் R S S B J P அந்த மூணு பர்சன்ட் பார்ப்பனிய சிந்தனை உள்ளவங்களுக்கு கொண்டாட முடியல. அதே மாதிரி சீமானியர்களுக்குமே வந்து ஒரு சிலருக்கு கொண்டாட முடியல. யார் அப்படின்னா அதே ஈழத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து வெள்ளால பார்ப்பனிய சிந்தனை உள்ளவர்கள், மக்களை ஒடுக்கிட்டு இருக்க தாழ்த்தப்பட்ட மக்களை இன்னுமே வந்து சில தளங்கள்ல வந்து அசிங்கமா வந்து அவங்கள பேசுறவங்களால தம்பியை ஏத்துக்கவோ கொண்டாடவோ முடியல, அப்படியே வந்து மூடிட்டு இருக்காங்க. நாளைக்கே seeman வந்துட்டு இந்த தம்பிங்களெல்லாம் பார்த்து வீடியோ எல்லாம் பிரைவேட் போடுங்க, இது bjp சம்பந்தப்பட்ட விஷயம், எனக்கு இன்னும் நாக்பூர்ல இருந்து ஸ்கிரிப்ட் வரல, இல்ல இப்படி வந்திருக்க ஸ்கிரிப்ட் பிரைவேட் போடுங்கன்னா, வேடன் வந்து ஆணு பச்சை குத்திருக்கான் அதனால தமிழன் அப்படின்னு பேசிட்டு இருந்தவங்க எல்லாரும் பிரைவேட்ல வீடியோ போட்டுட்டு போயிருவாங்க. ஏன்னா இவங்களுக்கு தமிழை விட நாக்பூர்ல இருந்து வர பிஸ்கட் ரொம்ப முக்கியம். ஏன்னா சீமானை பொறுத்த வரைக்கும் ஈழமும் ஈழ அரசியலும் ஈழ மக்களும் பொட்டம்மனே எனக்கு அதேதான்.